எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் பல் பிரச்சனை, அவருக்காக ஒரு பல் மருத்துவமனைக்கு, அது பெரம்பூரில் அல்லது வீனஸ் அருகில் இருக்கக்கூடிய காந்தி சிலைக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஷ்யம் தெரு, அந்த தெருவில்தான் அங்கே போனோம். என் கூட இன்னொருத்தர் வந்திருந்தார். முதல் வந்தவர் திருவள்ளூரில் வந்து வந்தார். மற்றொருவர் இங்கேயே எனக்கு அருகாமையிலே இருந்தார், எங்கள் தெருவிலேயே. அங்கே டாக்டர் வருவதற்கு எட்டு மணி ஆகிவிடும் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் ஒரு சிறிய பெண் ஒன்று இருந்தது. அது அந்த பல் பற்றி தெரிந்தது தான். அது பல்லை செக் பண்ணிவிட்டு சில பற்கள் ஆடுகிறது, ஆதலினால் அதை ஆடுகின்ற பற்களை எடுத்துவிட்டு மொத்தமாகவே ஒரு பல் செட்டாக கட்டிவிடலாம் என்று அந்த பெண் மருத்துவர், அவர் இளம் வயது பெண் மருத்துவர் தான், அவர் அறிவுரை சொன்னார். நாங்கள் மூவரும் பேசினோம். எங்களுக்குள்ளே மொத்தமாக எடுத்து போவதை விட அந்த நல்ல பல்லு கொஞ்சம் ஆடும் பல்லாக இருந்தால் கூட மற்ற பொக்கையாக இருக்கக்கூடிய சில பற்களை வைத்து அதில் வைத்து விடலாம். அது என்ன, ஒரு மூன்று நான்கு வருடங்கள் வரைக்கும் அது தாங்கும். அதன் பிறகுதான் அது தொந்தரவுகளோ அல்ல கீழே விழுக்களோ நடக்கும். அது வரைக்கும் நல்ல பற்களை நாம் பிடுங்க வேண்டாமே என்று நாங்கள் முடிவெடுத்தோம். முடிவெடுத்த பிறகு நான் வந்துவிட்டேன். மற்ற இருவரும் அங்கே டாக்டருக்காக காத்திருக்கிறார்கள். மணி எட்டு கடந்து விட்டது. அந்நேரம் அவர்கள் பார்த்துவிட்டு அவர் திருவள்ளூர் சென்று விடுவார். மற்றும் உள்ள நண்பர் இங்கே வந்து விடுவார். அவர் சைக்கிளில் வந்தார், சைக்கிளிலே வந்து விடுவார். இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், இன்று நூற்றில் ஒரு பத்து பேர்தான் நல்ல தகவலை தருகிறார்கள், இதை செய்யுங்கள் என்று அறிவுறுத்துகிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் வியாபார நோக்கில்தான் இருக்கிறார்கள். இதற்கு அவர்களை குறை சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு நாளைக்கு அந்த வாடகை கொடுக்க வேண்டும், ரெண்டாவது மின்சாரம், அல்லது ஏசி இருந்தால் ஏசி, இவ்வளவும் இருப்பதனால் அவர்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ அல்லது மூவாயிரமோ அவர்கள் சம்பாதிக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு வேலையே இல்லை. இவ்வளவு பெரிய மருத்துவமனையை வைத்து யாரும் வரவில்லை என்றால் என்ன செய்வது? நான் வரும்பொழுதே ரெண்டு மூணு பேஷண்ட்டுகள் வந்தார்கள்.
நிறைய பேர் இஸ்லாமியர்கள் தான் வந்தார்கள். எனக்கு வந்தவரும் இஸ்லாமியர் தான். ஏதோ ஒரு ஒரு வகையில் அவர் தெரிந்தார். அவர் இன்றளவும் தொடர்பில் இருக்கிறார். இது போல பலர் சரியான வழிமுறைகளை சொல்வதில்லை. மருத்துவம் என்றாலே பணம் பிடிக்க வேண்டும், பணத்தை புடி புடுங்க வேண்டும் என்ற அளவில்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் சரியான விழிப்புணர்வு இல்லை என்றால் நாம் ஏமாந்து விடுவோம். அதனால்தான் இந்த பதிவையே நான் பதிவிடுகிறேன். ஏனென்றால் ஒரு மருத்துவரிடம் பத்து மருத்துவரிடம் அவருடன் பேசி அவர்களுடன் ஆராய்ந்து எதை செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் அறிவுரையின்படி செய்ய வேண்டும். அதுதான் ஒரு சிறப்பான மருத்துவ முறையாக இருக்கும். எனவே எனக்கும் பல் பிரச்சனை இருந்தது. நான் பார்த்த டாக்டர் சொன்னார், அது தானாகவே விழுந்துவிடும், அதற்காக கட்ட வேண்டாம், போக வேண்டாம். ஏன்னா கடவாப்பல் மேல் பா மேல் பாடையில் இரு மேல் தாடை மேல் தாடையில் இரண்டு பக்கமும் இருந்த அந்த பல், விஸ்டம் டூத் என்று சொல்கிறார்களே, அந்த பல் தான். அவர் நல்ல டாக்டர். அவர் நீங்கள் வந்து அதற்காக நீங்கள் பிடுங்க வேண்டாம், கட்ட வேண்டாம் என்று அறிவுறுத்தினார். அது போலவே ஒவ்வொன்றாக விழுந்து விட்டது. இப்பொழுது நன்றாக எனக்கு கடித்து சாப்பிட முடிகிறது. வரும் வழியில் கூட வேர்க்கடலை எடுத்து சாப்பிட்டு வந்தேன். அந்த அளவிற்கு பற்கள் உறுதியாகத்தான் இருக்கிறது. சில நேரத்தில் என்ன ஆகிறது என்றால், இரண்டு பல்லுக்கும் இடையே ஒரு கேப் சொல்கிறோம் இல்லையா, இடைவெளி அதிகமானால் அதில் நமக்கு சில பிரச்சனைகள் உண்டாகிறது. அது கண்கூடாவே தெரிகிறது. அதற்காக நம் சாப்பிட்ட பிறகு தண்ணீரை வாயில் வைத்து கொப்புளிப்பது நல்லது. நல்லாக நம்ம வாயிலை கொப்புளித்து விட்டால் அதில் அந்த பூச்சிகள் எதுவும் வராமல் பார்த்து கொள்ளலாம். அதுவும் இந்த நார் போன்ற உணவுகளை சாப்பிட்டால் அதில் போய் மாட்டிக்கொள்ளும். அது நமக்கு எடுக்க வேண்டும், அது ஒரு உறுத்தலாக இருக்கும். அதையெல்லாம் நாம் பார்த்து தான் சாப்பிட வேண்டும். நார் உள்ள பொருள்களை சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் நான் கொஞ்சம் ஈவன் இந்த தேங்காய் கூட பச்சையாக கடித்தால் கூட போய் மாட்டிக்கொள்ளும். அதை திரும்பி எடுப்பதற்காக நிறைய தண்ணீர் செலவு பண்ண வேண்டும். சமயத்தில் அது நமக்கு உறுத்தலாக இருக்கும். இதெல்லாம் நாம் கவனத்தில் வைத்துக்கொண்டு சென்றால் நம்முடைய பல்லை பாதுகாக்க முடியும். மருத்துவரிடம் தேவைப்பட்டால் ஒழிய போகக்கூடாது. கூடிய வரைக்கும் நாமே அதை சரி செய்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அவசியம் ஏற்பட்டால் ஒரு பல் மருத்துவரை, அதுவும் நல்ல மருத்துவரை தெரிந்து கொண்டு பலருடைய ரெக்கமெண்டேஷன் பண்ணுவார்கள், இந்த டாக்டர் நல்ல டாக்டர், அவரிடம் போகலாம் என்று. அந்த வகையில் நாம் செய்தால் நம்முடைய பல்லை பாதுகாக்கலாம். சரியான அறிவுரைகள் அவர்களிடமிருந்து நாம் பெறலாம். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தற்போது நான் இருக்கும் இடம் திருவிக்கா நகர், அகரம் அருகாமையில்தான். இது எஸ்ஆர்பி கோயில் தெரு என்று சொல்வார்கள். ஸோ அருகாமையிலே இந்த சோல் ஹாஸ்பிட்டல் இங்கே தான் இருக்கிறது. இந்த இடத்தில் தான் நான் இருக்கிறேன்.